இருக்காங்களே முதல்ல நல்லா ஒன்னு கேட்டுங்க இது சிம்பு அதுக்காக கூட்டணும் கூட்டணா இருக்குது ரெண்டாவது பட்சம் இது தமிழோட கூட்டம் தமிழ் நாட்டுக்கான கூட்டம் கூட்டம் சரிங்களா நீங்க வந்தவங்க சிம்புக்காகவோ அஜித்காகவோ விஜய்க்காகவோ அப்படிலாம் எல்லாம் கிடையாது இது தமிழ் ஜல்லிக்கட்டுனா என்ன சார் ஆரியா கேக்குற ஆரம்பிச்சு வாட் இஸ் ஜல்லிக்கட்டு நான் கேக்குறேன் வாட் ஆக்டிங் ஹவ் டேர் யூ டாக் அபௌட் திஸ் உங்களுக்கு என்ன தெரியும் தமிழை பத்தி கேரளால வந்த நாய் நீ உங்களுக்கு என்ன தெரியும் தமிழை பத்தி ஏன் தமிழ்நாடு என்ன பீட்டனா என்ன ஃபர்ஸ்ட் பீட்டனா என்ன உங்களுக்கு தெரிஞ்சதா பி ஏ டி ஏ

இன்னும் இருபது வருஷம் கழிச்சு மௌண்ட நடத்துவோம் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு நடக்கும் ஜல்லிக்கட்டு நடத்துவோம் இதுக்காக என்ன பண்ணாலும் சரி எங்களை அரசு பண்ணாலும் சரி என்ன நடந்தாலும் சரி உயிரை கொடுத்தாலும் நாங்க தமிழை காப்பாத்துவோம் தமிழ் என்ன எண்ணிக்கை அழியாது தமிழை மாதிரி யாரும் வரவும் முடியாது தமிழை மாதிரி யாராலையும் உருவாக்கவும் முடியாது தமிழன் தமிழன் தான்